ஹாய் ஃபேமிலிஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆடிட்டி மார்க்கெட்டிங்கில் நியூ அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி என்ன டீட்டெயில்ஸ் கேட்டுடலாமா? வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆடிட்டி மார்க்கெட்டிங்லேருந்து ஒரு நியூ பிளான் வந்து கொண்டு வந்திருக்கோம். எதுக்காகனா இந்த பிளானை வந்துட்டு ஒரு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எடுத்துகிட்டு போகணும், ஒரு குறுகிய காலத்தில் எல்லாருக்கும் ஒரு லாபத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அப்டேட்டு கொண்டு வந்து, அதாவது நான் வந்து பணமே வாங்கக்கூடாதுன்றது என்னோடய குறிக்கோள். ஆனால் அந்த மாதிரி நான் கொண்டு போனால் இது வந்து ரொம்ப
கொஞ்சம் லேட் ஆகுது.
லேட் ஆகுது. அதனால் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக கொண்டு போனோம்னா நம்ம அதை வச்சு ஈஸியாக வந்து ஒரு இன்கம் வந்து நம்மளால் உடனே எடுக்க முடியும். அதனால் வந்து மற்ற எல்லாருக்குமே வந்து ஒரு பயன் கிடைக்குன்றனால தான் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணணும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது உங்களுக்கு வந்து ஒரு ரீஃபண்டபிள் டெபாசிட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா ஒரு கடன் எனக்கு வந்து கடன் கொடுத்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்குறது மூலமாக இந்த 1000 ருபீஸை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு மைனஸ் பண்ணி அதை உங்களோட காசு உங்களுக்கே திருப்பி கிடைக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து பண்ண போகிறோம். எப்படி
1000 ருபீஸ்க்கு எவ்வளோ பர்சன்ட்?
இல்லை, அதாவது நீங்கள் இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க வந்து 1000 ருபீஸ் வந்து பே
ம்
பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து அப்போவே எனக்கு வந்து எதனா ஒரு பொருள் தேவைப்படுது இப்போ இல்லைன்னா ஒரு 1000 ரூபா பே பண்ணிட்டாங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு வந்து என்ன பொருள் வாங்குறான்னு வைங்க, இல்லை என்ன சர்வீஸ் பண்ணுறாங்க.
சரி.
அப்போ என்ன ஆகுனா அந்த அவங்க ரெண்டாவது பண்ண 1000 ருபீஸ்க்கு வந்து 5% வந்துட்டு ஒரு இன்கம் வரும் அவங்களுக்கு.
ம்
5%னா 1000 ருபீஸ்க்கு 5% கணக்கு பண்ணால் 50 ரூபா வரும். அப்போ அந்த 50 ரூபாய் அவங்க வந்து மைனஸ் பண்ணிவிட்டு மீதி என்ன அமௌண்ட் தரணுமோ அதை கொடுத்தா போதும். புரியுதா?
ஆ சொல்லுங்கள்.
அந்த 50 ரூபாய் வந்து அவங்க வந்து மைனஸ் பண்ணிவிட்டு அப்போ 1000 ரூபாய் கொடுக்குற இடத்துல அவங்க வந்து 950 ரூபா கொடுத்தா போதும். 50 ரூபா வந்து அந்த டெபாசிட் பண்ணாங்கல்ல, அதுலேருந்து 50 ரூபா மைனஸ் பண்ணிவிட்டு அப்போது அவங்களோட காசு இப்போ எவ்வளோ இருக்குது?
ம் அதில்
1000 ருபீஸ் கொடுத்தாங்க, அவங்க பொருள் வாங்கும்போது 50 ரூபா மைனஸ் ஆயிடுச்சு, மீதி 950 ரூபா தான் இருக்குது.
அவங்களோட 1000 ருபீஸ் இருக்குது. ம்
இந்த மாதிரி வந்து அவங்க வந்து மைனஸ் பண்ணி அவங்களோட காசு வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். இதை வந்து இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கழிக்கணுமானா அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அப்போ வாங்கி மைனஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை இப்போ திடீர்னு வந்து எனக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃப்ரிட்ஜு தேவைப்படுது, இல்லை ஒரு டிவி தேவைப்படுதுன்னு சொல்லும்போது அப்போ அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் 15,000 ரூபாய் இல்லை 20,000 ரூபாய் வரும். அந்த மாதிரி போகும். இப்போ 20,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 20,000 ரூபா கணக்கு பண்ணும்போது என்ன ஆகுது? 20 × 5% போட்டால் 1000 ருபீஸ் வருது. அப்போ 1000 ரூபாய் டெபாசிட் கட்டுறாங்க, ஒரு டிவி வந்து எடுக்கிறாங்க, 20,000 ரூபாய் வருதுன்னா அப்போது அவங்க வந்து 20,000 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல 19,000 ரூபா கொடுத்தா போதும்.
அந்த 1000 ருபீஸை ரவுண்டாக அப்படியே அந்த 1000 ரூபா
ஏன்னா 1000 ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணியிருக்காங்க, அப்போ அந்த காசு வந்து மைனஸ் ஆயிரும்.
டெபாசிட் பண்ணிட்டாங்க.
ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு இன்கம் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த காசும் அவங்களுக்கு போயிடுச்சு, அவங்களுக்கு வாங்க நினைச்ச பொருளும் அவங்களுக்கு வந்து போய் சேர்ந்துருச்சு.
போயிடுச்சு.
இதன் மூலமாக அவர் வந்து ஒரு இன்கமும் வந்து ஆமாம்.
அவங்க செலவுலேருந்தே அவங்களுக்கு வந்து ஒரு
இப்போ என்னன்னா, இப்போ நம்ம வேலை செஞ்சால் தான் நமக்கு வந்துட்டு இன்கம் வரும்.
இன்கம் வரும். ஆமாம்,
அப்புறம் நம்ம வேலைக்கு போயிட்டு இப்போ நம்ம சலூனுக்கு வந்திருக்கோம், இங்கே நான் கடை திறந்தாச்சு உட்காந்து நமக்கு வந்துட்டு வருமா?
வராது. நம்மளுக்கு
நான் கடை திறந்தால் நான் வந்து ஒர்க் பண்ணாதான், வேலை செஞ்சால் தான் எனக்கு வந்து பணம் வரும்.
அந்த செஞ்சால் தான் நம்மளுக்கு பணம் வரும்.
அது மாதிரி நம்ம பிளான் வந்து ரெடி பண்ணி ஆளை சேர்த்தா கூட அது வேலை செய்யறதுக்கு வேணும் இல்லை. அப்போ வந்து பணம் இருந்தால் தானே அது வேலை செய்யும்.
ஆமாம்.
அப்போ அந்த பணத்தை கிட்டும்போது அது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வேலை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக பணம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்களுக்கு போய் சேர வேண்டிய இன்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
நம்மளோட நோக்கம் வந்து யாரும் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, எந்த ஒரு பொருளையும் தேவையில்லாத பொருளை வந்து வாங்க வச்சு ஏமாற்றக்கூடாது. அதனால தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் நாங்கள் வந்து இங்கே பண்ணலை. மக்களுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும், எது எது வந்து அவசியமான செலவுகள் எல்லாத்தையுமே பண்ணணும்னு தான் நாங்கள் வந்து ஒன்றா கொண்டு வரோம். அது பார்த்தீங்கன்னா டிவி சர்வீஸ் இருக்குது, ஏசி சர்வீஸ் இருக்குது, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு
கிட்டத்தட்ட நாங்கள் என்னென்ன சர்வீன்னு சொல்லி முந்தின வீடியோஸில் வந்து போட்டிருக்கோம்.
சர்வீஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 சர்வீஸ் கிட்ட இருக்குது. பொருள்னு ஒரு 10 வகையான பொருட்கள் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த பொருள் தான் வாங்கணும், இந்த பொருள் தேவை வேண்டாம், எனக்கு இந்த பொருள் தான் வேணாம், அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பொருள் தேவைப்படும். அதை எங்கேயோ போய் வாங்காமல் அதை வந்து நீங்கள் என்கிட்ட வாங்குன்னு தான் சொல்கிறேன். என்கிட்ட வாங்க சொல்கிறது வந்து நாங்கள் மட்டும் சம்பாதிக்காக கிடையாது, அதை வச்சு நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு இன்கம் உருவாக்க முடியும். அதனால தான் என்னென்னா இப்போ நம்ம வந்து காலங்காலமாக ஒரு பெரிய ஸ்டோரில் போய் வாங்குகிறோம். அது வாங்குறோம் நமக்கு வந்து என்ன ஆகுது, இப்போ அவங்களோட பொருளாதாரம் வந்து உயர்ந்துக்கிட்டே போகுது. ஆனால் நம்மள மாதிரி ஆளுங்க வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம், சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம். அப்போ நம்மளால் காசை வந்து சேர்த்து வைக்க முடியல. இது யார், இதோட கஷ்டம் வந்து யாருக்கு தெரியும்னா அந்த ஒரு மிடில் லெவல்ல இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆனவங்களுக்கு அந்த அதோட கஷ்டம் வந்து தெரியாது. அந்த ஒரு 15,000 ரூபாய் இருந்து 20,000 ரூபாய்க்குள்ள சம்பாதிக்கிறவங்களுக்கு அதோட வந்து கஷ்டம் தெரியும். ஆனால் நானும் அந்த லெவலில் இருந்தவன் தான். அதனால் வந்து அது வந்து மற்றவங்களுக்கு பயன்படணுன்றக்காகவும் ஏதோ ஒரு பண்ணணும் அப்படின்றக்காக தான் இந்த முயற்சியை பண்ணுறேன். அதனால் வந்துட்டு இந்த பிளானை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. இதை பற்றி நீங்கள் வந்து சிந்திச்சு, அதாவது இதில் தப்பு இருக்கா கரெக்டாக இருக்கா ஃபஸ்ட்டு அதை சிந்திக்க. நீங்கள் சேருங்க, சேரல அது வந்து ரெண்டாவது விஷயம்.
ரெண்டாவது விஷயம்
ஃபஸ்ட்டு என்னோட எண்ணத்தில் வந்து ஏதாவது வந்து குறை இருக்கா அதை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிங்க. அதில் உங்களுக்கு தப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் எனக்கு வந்து அதை வந்து ஒரு கமெண்ட் மூலியமாக சொல்லுங்கள்.
ஒரு கமெண்ட் மூலியமாக சொல்லுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்க.
அப்படிங்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்றது வந்து எங்களுக்கு வந்து தெரியும். அதனால் வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், அடுத்தடுத்த அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இனிமேல் எங்களோட ப்ராடக்ட் என்னென்ன பண்ணுறன்றதை நீங்கள் வந்து வீடியோலேயே நான் வந்து போடுவோம். இது வரைக்கும் நான் வந்து பொருளை வந்து நான் காட்டுறது இல்லை, ஏன்னா எதுக்காகனா இந்த அப்டேட்டுக்காக தான். இனிமேல் வந்து எல்லாம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் என்னென்ன ப்ராடக்ட் நாங்கள் பண்ணுறன்றதை அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அடுத்தடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம
பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருட்கள் தேவைப்படுதோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி. ஓகே, நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் இன்னும் மோட்டிவேஷன் ஆகும். நிறைய வீடியோஸ் வந்து இன்னுமே பண்ணணும் நிறைய ஆர்வம் வரும். அதே மாதிரி நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.